விதைக்கலாம், இல்ல நாலு மரத்தை கட்டையை வெட்டி புசுக்க பொசுக்கலாம்.
ஆ எரிக்கலாம்.
ரெண்டும் செய்யல.
என்ன செஞ்சாரு?
இவர் ஆள வந்தார செய்த சித்திரவதனால அடுத்தவன் பொண்டாட்டி மேல யாரும் ஆசைப்படக்கூடாது, இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்லி என்ன செஞ்சார் தெரியுமா?
கூடாது சொல்லி என்ன?
அவரே பிசாசு நின்றது போல் பிபி மேன வெறி பிடித்து
பிசாசு நின்றது போல் பிபி மேன வெறி பிடித்து
கசாப்பு கடைகளில கருங்கடாய அறுத்ததோ போல் கத்தி
கழுத்த துண்டாறுத்தான் ஒரு காகிதத்தில் மடித்தான். கழுத்த துண்டாறுத்தான் ஒரு காகிதத்தில் மடித்தான்.
சோத்து பொட்டணம் போல சுருட்டி வைத்த தலையெடுத்தே
சோத்து பொட்டணம் போல சுருட்டி வச்சு தலையெடுத்து
ஆத்திரக்காரமேன அஞ்சு மணிக்கு சாயங்காலம் ஆள வந்தார் தலைய
அந்த அலைகடலில எரிய ஆள வந்தார் தலைய அந்த அலைகடலில எரிய
சதியார பிபி மேனன் ஜல்தியாக வீடு வந்தே
சதிகார பிபி மேனே சல்தியாக வீடு வந்து
அதிகாரி போலீஸுக்கு அகப்படவே கூடாதென்று
அறுத்த பேணத்தை எடுத்தான் ஒரு அகல பெட்டில அடைச்சான். அறுத்த பேணத்தை எடுத்தான் ஒரு அகல பெட்டில அடைச்சான்.
ரத்தம் பட்ட இடத்தை எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்து
ரத்தம் பட்ட இடத்தை எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்து
சத்து வத்தி என்றுடனே சடக்க பெட்டில தூக்கி வைத்தான் ஜல்தியாக பிணத்தை ரயில.
ரயில்வே சங்கனுக்கு கடத்த சல்தியாக பிணத்த ரயில்வே சங்கனுக்கு கடத்த.
அண்ணே, கசாப்பு கடையில கருங்கடாய் அறுத்தது மாதிரி ஆள வந்தார் தலை வேற முண்டை வேற வெட்டி கழுத்தை அறுத்து தலையை நல்ல பேப்பர்ல மடிச்சு சோத்து போட்டின மாதிரி கடல்ல கொண்டு போட்டு வந்துட்டாரு.
என்ன அறுத்தது மாதிரி வேட்டி. ஆமாம். சரி. ஆமாம். சரி.
கடல்ல போட்டு இந்த ஆள வந்தாரு முண்டம் வீட்டுக்குள்ள கிடக்கு, ரத்த வெள்ளத்துல பெரிய கிடக்காரு.
ஆமாம். சரி. ஆமாம்.
இதை ஒரு சவப்பெட்டி வாங்கிட்டு வந்தாங்க.
சரி.
சவப்பெட்டியில தூக்கி வச்சு அந்த ரத்தம் பட்ட இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு ரிக்ஷா வண்டியை வர சொல்லி ரிக்ஷா வண்டியில பிணப்பெட்டியை தூக்கி வச்சு நேராக ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். சரி. வர சொல்லி வச்சு. ஆமாம்.
Railway station.
Station.
அந்த ஸ்டேஷனுக்கு அங்கேருந்து எந்த ட்ரெயின் வரும் தெரியுமா?
எந்த ட்ரெயின்?
சைஸான எக்ஸ் பிரஸ் தனுசு கோடி போகும் வண்டி
சைத்தான எக்ஸ்பிரஸ் தனுசு கோடி போகும் வண்டி.
நைசாக பிரத பெட்டிய ரகசியமா இறக்கி வைத்தான் ரயில வண்டி.
ரயிலு வண்டியும் கிளம்ப மன நடந்து வீடு திரும்ப. ரயிலு வண்டியும் கிளம்ப மன நடந்து வீடு திரும்ப.
இடிந்த மருதினமே வீட்டை எல்லாம் காலி பண்ணி
இந்த மாதிரி தினமே வீட்டமென காலி பண்ண.
பயல் இருவருமா பல தினுசம் ஆலோசித்தார் பயங்கரம்.
பயங்கரம் உண்டாச்சு வகிக்க பம்பா குதித்து போச்சு ஐயா, பயங்கரம் உண்டாக வசிக்க பம்பா குதித்து போக.
இந்த ட்ரெயினில் சைஸான எக்ஸ்பிரஸ் வண்டி தனுஷ்கோடி வர வண்டியில் பிரேத பெட்டி தூக்கி வச்சுட்டு மேனானும் தேவையும் வீட்டுக்கு வந்தாங்க.
சரி. ஆமா. சரி.
சரி, நம்ம ஆளை வந்து அவரை கொலை பண்ணியிருக்கோம், காவல்துறை அதிகாரி தெரிஞ்சுன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஆட்டை கட்டி தோலை உரிச்ச மாதிரி உரிச்சிருவாங்க.
ஆமா. சரி. ஆமா.
வீட்டில் லைட்டை பொருத்தி வச்சுட்டு கடன் வாங்கினவன் வீட்டை பூட்டிட்டு போன மாதிரி பாம்பேக்கு ஓடி போயிட்டாங்க.
சரி.
பாம்பேக்கு போன உடனே ஆளை வந்தார காணும்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் என்ன ஆளை காணுமா, நாலு நாள் ஆயிடுச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தேடதுக்கு ஆரம்பித்து காவல்துறை அதிகாரிகிட்ட போய் புகார் கொடுத்தாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி.
அப்ப அவங்க எப்படி தேடுதா தெரியுமா?
எப்படி?
ஐயா மேலதிகாரி எல்லாம் மெயில் போல தந்தி அடிக்க
மேலாதிகாரி எல்லாம் மயில் போல தந்தி அடிக்க
ஆள வந்தார் ஆசாமிய காணவில்லை என்று சொல்ல ஐடிகளெல்லாம் தேட
போலீஸ் அங்கும் எங்கும் ஓட, ஐடி எல்லாம் தேட, போலீஸ் அங்கும் எங்கும் ஓட,
தானாக ரயிலில் வந்த தலையில்லாத முண்டமதே
தானாக ரயிலில் வந்த தலையில்லாத முண்டமதே
சவுண்டு
மானா மதுரையில மகா பெரிய வண்டிக்குள்ள மாமிச கவுச்சாடு
மாமிச கவுச்சை அடிக்க மக்கள் மூக்கையெல்லாம் பிடிக்க, மாமிச கவுச்சை அடிக்க மக்கள் மூக்கையெல்லாம் பிடிக்க,
படுநாத்தனாறு என்று பக்கத்தில் உள்ளவர் சொன்ன போதே
படுநத்தனாரி சென்று பக்கத்திலே சொன்ன போதே
உடனே ரயில்வே போலீஸ் ஓடி வந்து விசாரித்தார். உடச்சி பெட்டிய
பெட்டிய திறக்க என ஊதி போயிருக்க, உடச்சி பெட்டிய திறக்க என ஊதி போயிருக்க.
என்ன அதாவது ஒரு மனுஷன் உயிரோட இருந்தா தான் நமக்கு தேவை உள்ள வாசனை பொருள்களை பூசிக்கிடலாம்.
என்ன? ஆமா.
ஷாம்பு சோப்பு சகலம் போட்டு குளிக்கலாம், செண்டு அடிச்சுக்கிடலாம், பவுடர் போட்டுக்கிடலாம், சவ்வாது வச்சுக்கிடலாம், சந்தனம் குங்குமத்தையும் பூசிக்கிடலாம்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆஹா.
ஆனால் ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு குளியாமல் இருந்தாலும் பக்கத்தில் மனுஷன் நிற்க முடியாது.
ஆமா. முடியாது.
அதே மாதிரி ஆள வந்தார் முண்டம் ட்ரெயினில் மானா மதுரையில் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ. சரி.
அந்த காலேஜில் வந்த மக்கள் எல்லாம் ஈச்சம் தாங்க மாட்டாமல் வாமிட்டு எடுக்காக படுநாத்த நாறுது படுநாத்த நாறுது மக்கள் எல்லாம் வாய் மூக்கம் பொக்க
ஆமா.
சொல்லிட்டு தான்
சரி.
பொத்த.
சீக்கிரம் வாங்கினேன். நாலு மணிக்கு
ஆ.
அங்கே வந்து ட்ரெயினில் வந்து அங்கே ரயில்வே போலீஸ் அதிகாரியெல்லாம் வந்து விசாரிச்சாங்க.
நாங்கள் வீட்டுக்கு போகணும்னு
சரி.
இந்த பெட்டி ஓம் பெட்டியாம்மா?
ஆ.
கதை முடிய போதில்ல, கதை முடிய போகுது.
ஏம்மா இந்த பெட்டி ஓம் பெட்டியா? இல்லை இவ பெட்டி வேற மாதிரியா இருக்குமே, அதுக்கு அது சாதியே வேற.
ட்ரிங்கு பெட்டி.
ஏம்மா கடம்பூர்காரி இந்த பெட்டி ஓம் பெட்டியா? அவ வெட்டி இல்லை, அவ வெட்டி கரையே இருந்திருக்குமே தகர பெட்டி எனக்கு. ஏன் கடமலைக்காரி இது ஓம் பெட்டியா? அவ வெட்டி மட்டும் போல இந்த காக்கில மிட்டாய் பெட்டி எனக்கு இந்த சங்கரம் இது ஓலை கொட்டாயில் கொடுத்த மாதிரி. ஏன்னா நகை பெட்டி ரூபா பெட்டியாக இருந்தால் உங்கள் வெட்டின்னு சேலையை மூடி படுத்துக்கிடுவீங்க.
ஆமா.
பெண பெட்டிங்க என் பெட்டியில் ஓம் பெட்டியில் நகை அந்த.
சரி.
ஏன்னா ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, சவன் சவன் தானே.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஒரு நாட்டாளது மந்திரி செத்தாலும் பிணம் பிணம்தான்.
ஆமாம்.
என்ன ஒரு மனக்கோலத்தில் மாப்பிள்ளை செத்தாலும் பிணம்தான்.
சரி.
யாராவது மாப்பிள்ளையை தூக்குங்க மந்திரியை தூக்குங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
சவத்தை தூக்குங்க ஐயா நேரம் ஆகுது, வந்த மக்கள் போகட்டும் அப்படிம்பாங்க.
ஆமாம். சரி.
அதை மாதிரி ஆள வந்தார் முண்டம் த தலை தலை இருந்தால் தான் அடையாளம் கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம்.
தலையில்லாத முண்டை வந்திருக்கு.
சரி.
அப்போ இந்த முண்டை மட்டும் வந்திருக்குன்னு சொல்லி அதை எப்படி அந்த காவல்துறை அதிகாரி அதை எங்கோ இப்போ அடக்கம் பண்ணுதா தெரியுமா?
எங்க?
பீரங்கி பெட்டிக்குள்ள பிரேதம் தனியா வந்ததென்று
பீரங்கி பெட்டிக்குள்ள பிரேதம் தனிய வந்ததென்று
சங்கதிகள் வரவிடவே சப்பின் பத்தார் விவரமெல்லாம் டைரியில குறித்தார்.
டைரியில குறித்தார், பிணத்தை தனிய இடத்தில் புதைத்தார். டைரியில குறித்தார், பிணத்தை தனி ஒரு இடத்தில் புதைத்தார்.
தானாக அதை வந்து அந்த தனியாக வந்த ட்ரெயினில் வந்த முண்டத்தை ஒரு இடத்துல வந்து டைரியில் இந்த தேதிக்கு ட்ரெயினில் இந்த முண்டம் வந்திருக்குன்னு சொல்லி டைரியில் குறிச்சிட்டு முண்டத்துக்கு ஒரு குழி தோண்டி புதைச்சாச்சு.
ஆ. டைரியில குறிச்சு எழுதிக்கிட்டு. ஆமா.
இந்த தலையை கடலில் ஓட்ட தலை எப்படி வருது தெரியுமா?
எப்படி?
தலைய சமுத்திரத்தில் தண்ணிக்குள்ள போட்ட தலையா
தலய சமுத்திரத்து தண்ணிக்குள்ள போட்டதால
அலையடித்து கடல் கரையிலேயே ஆள வந்தார் மண்டை வந்து ஒதுங்க கண்டான்.
கண்ட அனைவருமே நடுங்க, ஆடி வந்து ஒதுங்க, கண்ட அனைவருமே நடுங்க.
டிசம்பர் முதல் வாரம் தெரிந்ததையா இந்த செடியா
டிசம்பர் முதல் வாரத்தில் தெரிந்ததையா இந்த தேதி.
சர்க்கிளத்தின் சங்கதிகள் பரவிடவே சர்க்கிள் வந்து பார்த்தார்.
சர்க்கிள் வந்து பார்த்த தலையை டாக்டரிடம் கொடுத்தார். சர்க்கிள் வந்து பார்த்தார், தலையை டாக்டரிடம் கொடுத்தார்.
கடல்ல ஓட்ட மண்டை கடல் தாய் வந்து யாரையுமே அந்த உயிர் மக்களை வந்து எத்தனை பேர் செத்தாலும் சரி கடல்ல அவங்கள ஒரு கரை க அலையடிச்சு அலையடிச்சு கடற்கரை பகுதியில் வந்து கரையோரமாக வந்து ஒதுக்கிறோம்.
கரை ஒதுங்கிறோம்.
அங்கே ஆள வந்தார் மண்டை அலையடிச்சு அலையடிச்சு கடற்கரை பகுதியில் வந்து கிடந்தது.
சரி.
கடல்ல குளிக்க போன மக்கள்லாம் பதறி போனாங்க.
ஆமா.
ஐயோ வாங்க மண்டை வந்துருச்சு, மண்டை வந்துருச்சு.
சே கடல்ல ஓ- கடல் ஓரத்துல வந்து ஒரு மண்டை கிடக்கு.
ஆமா, என்ன முதல்ல கார் தானே வரும்.
ஆ. ஏய், அது ஆள வந்தார் மண்டை.
கருவாட்டு மண்டை இல்லை, ஆள வந்தார் மண்டை வந்திருக்கு. ரொம்ப ஆளு பதறி போய் நடுக்கத்துல ஐயோ வாங்க மண்டை வந்துருச்சு.
சரி. அதாவது கடல்ல குளிக்க போன ஆளு, சுற்றுலா போன ஆளு.
ஆமா, மண்டை வந்துருன்னு சொன்ன உடனே அங்க உள்ள அதிகாரிகள் வந்தாங்க.
ஆ. சரி.
கொஞ்ச நாளைக்கு முன்னால மானா மதுரையில ட்ரெயின்ல முண்டை வந்துச்சு, கடல்ல மண்டை வந்திருக்கு.
வந்துச்சு. வந்திருக்கு.
இந்த ரெண்டையும் கொண்டு ஒரு டாக்டர்கிட்ட கொடுக்கணும்.
ஆமா.
யாரு? நம்ம கருணாகரன்கிட்ட கொடுக்கணும்.
ஆ, நல்ல ஆளு.
சங்கரன் கோயில்ல இருந்து பொட்டல்ல இருக்காரு, அந்த கருணாகரன்கிட்ட கொடுத்தோம்னா அவர் ரெண்டையும் எப்படி இணைச்சிருவாரு.
ஆ.
என்ன முண்டத்தையும் எப்படி கொடுக்காரு தெரியுமா?
தலையும் முண்டத்தையும் எப்படி?
தானாக கடற்கரையில் தனியா வந்த மண்டையவும்
தானக கடற்கரையில் தனியா வந்த மண்டையுமே
முன்னால புதைத்து வைத்த முண்டத்தையும் கொண்டு போய் முயற்சி பண்ணி பார்த்தார் டாக்டர்.
முயற்சி பண்ணி பார்த்து டாக்டர் முடிவு சொல்லி கேட்டு, ஐயா முயற்சி பண்ணி பார்த்தார் டாக்டர் முடிவு சொல்லி கேட்டார்.
ஆதியில காணாமல் போன ஆள வந்தார் பிரேதம் என்றே
ஆதியில காணாம போன ஆள வந்தார் பிரேதம் என்று
சோதனை செய்து பார்த்து சொன்ன உடனே சொந்தக்கார சனங்கள்
ஜனங்க எல்லாம் துக்கப்பட்டு கலங்க, சொந்தக்கார ஜனங்க எல்லாம் துக்கப்பட்டு கலங்க.
முன்னால புதைச்சி வச்ச முண்டத்தையும் தோண்டிட்டு வந்து கடல்ல வந்த மண்டையும் கொண்டு டாக்டர்கிட்ட கொடுக்கும்போது ரெண்டையும் பொருத்தி தையல் போட்டு பார்த்தாரு.
சரி. ஆமா. பார்க்கும்போது ஆ
ஐயா, கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆள வந்தார் முதலியார காணும்னு சொன்னீங்கல்ல, அவருடைய உருவம் தான் இது.
சொன்னேன் இல்லை. ஆமா.
அவர் தான் இவர், இவர் தான் அவரு.
இவர் தான் அவரா?
இல்ல, அவர் தான் அவரே, அவர் தான் இவர்.
அதாவது காணா போன ஆள வந்தார்.
ஆள வந்தார் தான் இவருன்னு சொன்ன உடனே அப்ப எல்லாரும் யோசனை பண்ணாங்க.
சரி. ஆ
ஆள வந்தாருக்கு ஆள வந்தாரு இந்த அளவுக்கு சித்திரவதை படுத்தி கொலை பண்ணதுக்கு இவருக்கு எதிரி யாரு, யாரா இருக்கலாம் அப்படி கேட்கும்போது அவங்க மனைவி மக்கள் தான் சொன்னாங்க.
ஆ யாரு? ஆமா. எப்படி?
என் மாப்பிள்ளைக்கு எதிரி மெட்ராஸில் யாருமே கிடையாது.
இல்லை.
என் மாப்பிள்ளை கொஞ்ச நாளைக்கு முன்னால் தேவைங்கிற ஒன்றை வைப்பாட்டியாக வச்சுருந்தாரு.
ஆமா.
அது எங்களுக்கு தெரிஞ்சு என் மாப்பிள்ளை சண்டை பிடிச்சி அது நமக்கு ஆகாதுன்னு சொல்லி விலக்கி விட்டோம்.
சரி. ஆமா. சரி.
திரும்ப என் மாப்பிள்ளை தான் அவருக்கு மாப்பிள்ளை பார்த்து மேனங்கிற ஆளை ஒரு ஆளை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சாரு.
ஆ வச்சாரு.
இப்போ அவங்களும் கொஞ்ச நாளாக எங்கள் கண்ணுக்கு தென்படலை, கண்ணுக்கு தெரியலை.
ஆமா. சரி.
கொலை பண்ணது காரணம் எதிரி அவங்க தான், வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது இவ பாம்பேயில் இருக்காங்க.
சொல்லும்போது ஆமா.
அவ எப்படி விசாரிக்க தெரியுமா?
எப்படி?
இறந்த மனிதனுக்கு எதிரிகளும் யாரென்றே
இறந்த மனிதருக்கு எதிரிகளோ யாரென்று
சிறந்த முறைதனில சீயடிகள் விசாரித்தார். தெரிந்து போச்சு துப்பு.
தெரிஞ்சு போச்சு துப்பு மென தேடப்பட்டாரப்பு, தெரிஞ்சு போச்சு துப்பு மென தேடப்பட்டாரப்பு.
செய்தி கிடைத்ததையா சீக்கிரமா பம்பாயில
செய்தி கிடைத்ததையா சீக்கிரமா பம்பாயிலே.
ஐடியாக்கள் எல்லாம் கூடி அங்கும் இங்கும் தேடுவதே பிபி மேனன் அறிந்தா.
ஐயா அறிந்து கொண்டார் பூரா அவர் ஆசரானார் நேரா, அறிந்து கொண்டான் பூரா அவர் ஆசரானார் நேரா.
இப்ப வந்து எந்த இடத்துல என்ன நடந்தாலும் உடனே உடனே உலகமெல்லாம் தெரிஞ்சு போகும்.
ஆமா.
அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துக்கிடுச்சு உங்களுக்கு.
வளர்ந்துருச்சு.
ஊர் ஊருக்கு எங்கே பார்த்தாலும் இந்த கேமரா மாட்டி வச்சிருக்காங்க.
ஆமா.
யார் என்ன தவறு பண்ணாலும் தெரிஞ்சுக்கிடலாம்.
ஆஹா.
இப்ப செல்லு மூலியமா யார் யார் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்காங்க.
பிடிக்கலாம்.
அந்த காலத்துல செல்லு கிடையாது.
ஆமா.
பூரா வயர்லெஸ்ல பேசி இந்த மாதிரி மேனந்தான் இந்த ஆளை வந்தார் கொலை பண்ணாருன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அந்த நியூஸ் அங்கே பார்த்தாரு மேனை பாம்பேயில்.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆ ஆமா.
சரி, நம்மளை தேடி வந்து பிடிச்சிட்டு போனாங்கன்னா தண்டனை அதிகமாகும், நம்ம நேராக போய் ஆஜராகும்னு சொல்லி மேனனும் தேவையும் அங்கே பாம்பேல உள்ள ஸ்டேஷனில் போய் ஆஜரானாங்க.
இருக்கும். ஆ. சரி.
அங்கேருந்து எப்படி இங்கே மெட்ராஸ் கொண்டு வரா தெரியுமா?
எப்படி?
ஐயா புருஷ மனைவியோட போலீஸ்காரர் கைதி பண்ணியா
புருஷ மனைவியோடு போலீசார்கள் கைது பண்ணி
பிரசாக மெட்ராஸுக்கு விலங்கு பூட்டி கொண்டு வந்தார்.
விசாரித்தார் வழக்க மேன வெசரப்பட்டுமே இருக்க, விசாரித்தார் வழக்க மேன வெசரப்பட்டுமே இருக்க.
விசாரித்தார். நவம்பர் முதல் வாரம் நடந்த இந்த கொலை வழக்கு
நவம்பர் முதல் வாரத்தில் நடந்தது இந்த குல வழக்கு.
திறம்பட விசாரித்து தீர்மானங்கள் ஆகாமல சிக்கல் என்று மறுத்த
சிக்கல் என்று மழுப்ப கத செக்ஷன் கோர்ட்டுக்கு அனுப்ப, சிக்கல் என்று மழுப்ப கத செக்ஷன் கோர்ட்டுக்கு அனுப்ப.
ஏராளமான சாட்சி எல்லோரையும் விசாரித்தார்.
ஏராளமான சாட்சி எல்லாரையும் விசாரித்து
ஆராய்ச்சி செய்து பார்த்து ஆதாரங்கள் இல்லாமல அஞ்சு மாசம்
அஞ்சு மாசம் ஆச்சு கதை ஹைகோர்ட்டு போச்சு. அஞ்சு மாசம் ஆச்சு கதை ஹைகோர்ட்டு போச்சு.
கொடை வரட்டும். அஞ்சாம தீர்ப்பளித்த ஹைகோர்ட்டு நீதிபதியா
அஞ்சாம தீர்ப்பளித்தார் ஹைகோர்ட்டு நீதிபதி.
பஞ்சாங்கம் பேசும் ஐயர் பல நாளா வாய்தா போட்டே படித்து
படித்து சொன்னார் தேதி மார்ச் பதினேழாம் தேதி. படித்து சொன்னார் தேதி மார்ச் பதினேழாம் தேதி.
அந்தரங்க கேசு முடிந்தது ஐம்பத்தி நாலு வருஷத்தில.
அந்தரங்க கசு முடிஞ்சது ஐம்பத்தி நாலாம் வருஷத்திலே.
இந்த படுகொலையை செஞ்ச இறக்கம் கெட்ட மேனனுக்கு ஏழு வருஷம் தூர
ஏழு வருஷம் கையில் இரும்பு விலங்கு ஏற, ஏழு வருஷம் தூர கையில் இரும்பு விலங்கு ஏற.
சேர்ந்து சதி செய்ததால தீர்மானித்து கேசடித்தே.
சேர்ந்து சதி செய்ததினால் தீர்மானித்து கேசடித்து
ஏந்திழைய தேவகிக்கும் எழுதினார மூணு வருஷம் இருவரும் ஜெயில் சென்றார்.
அவை ஏராளம் பேர் கண்டார், இருவரும் ஜெயில் சென்றார். அவை ஏராளம் பேர் கண்டார்.
கதையிட்ட தாய்மாரு ஐயா மாரு கவனமா அந்த கடைசியில நம்ம பச்சையப்ப நாடார் எப்படி எழுதியிருக்காரு, கதையை முடிச்சிருக்காரு தெரியுமா?
ஆ என்ன?
அதாவது நாட்டில் மீன் திங்காத கொக்கு இருக்காது.
சரி.
யாரா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல தவறு பண்ணித்தாங்கன்னு மனுஷனா பிறந்தா சின்ன வயசுல தெரியாம தவறு பண்ணலாம், பெரிய ஆளா வந்தா திருந்திக்கோ அப்படிங்கிறதுக்கு இந்த மேனை வந்து செய்த தவறு கொலை பண்ணட்டும் வேண்டான்னு சொல்லலை.
ஆமா. இருக்கலாம். சரி. ஆமா. சரி.
ஆனா ஆள வந்தார் இந்த அளவு கொலை பண்ணி தலை வேற முண்டை வேற சித்திரவதைப்படுத்தி காணாம அனுப்பிவிட்டதுனால இறக்கமில்லாம கொலை செஞ்ச மேனனுக்கு ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை.
ஆ சரி. ஆமா. சரி.
அவர் கொலை செய்ய காரணம் யாரு?
யாரு?
இவ தான். இந்த இந்த தேவடியா தான், சரி, இந்த தேவகி தான்.
அது சரி.
இவளால வந்த வேணா தானே இவ தேவகி, இவ இவ வைப்பாட்டி இருந்ததுனால தானே கொலை பண்ணாரு.
ஆமா.
இவளையும் போடுங்க, இங்க வாங்க தூக்கி விடுவோம்.
சரி.
ஐயோ வாமா, அங்கிருந்து வந்து கீழே விழுந்துருக்கீங்களே, ஐயோ வாமா.
அவ இவ தேவைக்கு தேவை தேவை வைப்பாட்டியா இருந்தான்னு சொல்லி தேவைக்கு மூணு வருஷம், ரெண்டு பேருங்க அவளுக்கு ஏழு வருஷம், இவருக்கு மூணு வருஷம்.
ஆமா. சொல்லி. ஆமா. சரி.
ஆனா ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூம்ல ஓட்டுறாங்க.
ஆ.
அங்க போய் மூக்கு சீந்தி எழுதிடுவாங்க.
சரி.
ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூம்ல ஓடக்கூடாது, தனித்தனி ரூம்ல ஓடணும்.
ஆமா. சரி.
இவளும் ஏங்கிட்டு கிடக்கணும், அவளும் ஏங்கிட்டு கிடக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கடைசியில் இந்த கதை எழுதின வாத்தியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்குறோம், அதை என்ன செய்வோம்?
ஆ. சரி. எப்படி? சரி. காலில் ஓடுவோம், கலத்தி போட்டுருவோம்.
காலை கடிச்சா ஆ காலை கடிக்கிற செருப்பை கழட்டி போட்டுடணும்.
சரி.
அதே மாதிரி ஒரு ரூபாய்க்கு குங்குமம் வாங்குறோம், அதை என்ன செய்வோம்?
ஆமாம். நெத்தியில் வைப்போம்.
நெத்தியில வைப்போம்.
ஆமாம்.
எதை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால பொண்டாட்டி தவறாக நடந்ததுக்காக நீங்கள் யாரும் கொலை பண்ணக்கூடாது.
சரி. ஆமாம். சரி.
உங்கள் பொண்டாட்டி சரியில்லையா வேண்டான்னு பத்தி விட்டுரு.
ஆ. சரி.
அவருடைய அவமானம் கேவலத்தை அவங்க பெத்தவங்க பிறந்தவங்க அவங்க அனுபவிக்கட்டும்.
ஆமாம்.
உனக்கு மனம் பிடிச்ச மங்கையை கல்யாணம் முடிச்சு நீ நல்லா சந்தோஷமா வாழ்க்கையை நடத்து.
நீ ஏன் நடத்து
அதுக்காக உன் பொண்டாட்டி தவறா நடந்ததுக்காக ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நீ ஜெயில் வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு சொல்லி கடைசியில் என்ன ஓட்டுக்காரு தெரியுமா பச்சை பண்ணாரு?
சொல்லி என்ன?
தாலி கட்டிய மனைவி தாசியா தான் போனால் என்ன,
தாலி கட்டிய மனைவி தாசியாக போனால் என்ன?
காலுக்கு வராத செருப்ப கலட்டி கீழே போடாமல கத்தி
கத்தி எடுப்பது தொல்ல கையில் கம்பி எண்ணுவது உள்ள, கத்தி எடுப்பதும் தொல்ல கையில் கம்பி எண்ணுவது உள்ள.
ஆள வந்தார போல அடுத்தவன் கெடுத்துக்கிட்டே
ஆள வந்தாரு போல அடுத்த வண்ண எடுத்துக்கிட்டு
வாழவும் கூடாதென்று மைனர்களுக்கு பச்சையப்ப மதுரை கவிய படிச்சோம்.
மதுரை கவிய படிச்சோம் உங்க மலரடிக்கொரு வணக்கம். மதுரை கவிய படிச்சோம் உங்க மலரடிக்கொரு வணக்கம்.
தினத்தந்தி பேப்பரில செய்திகளை சேகரித்தேன்.
தினத்தந்தி பேப்பரில செய்திகளை சேகரித்து
பணக்கார ஆள வந்தார் படுகொலைய எழுதியவர் பார்த்தாலே
பார்த்தால மேசங்கிரி பச்சையப்ப தாசே, பார்த்தால மேசங்கிரி பச்சையப்ப தாசே.
தாசன்.